சார் நிறையா சமூக பணி வந்து பண்ணிட்டு வரீங்க இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்புல வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு சமூக ஒரு கருத்தை முடியா கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரியாதான் அந்த அளவுக்கு தகுதிங்க சார் அவங்களால முடிஞ்சதை பண்ணுவோம் சார் அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் போகிற இடத்துக்குலாம் நான் வந்து மக்களை பிரச்சனை நான் கூப்பிட்டு வரல ஸோ அவங்கள தான் வந்து இதை கேட்டாங்க அதான் அது வேறு நான் நிறைய பேர் வந்து எப்படி நீங்கள் போகிற இடத்துக்குலாம் பிரச்சனை நீங்களே கூட்டு போகிறீங்கன்னா நிறைய விஷயம் சொல்கிறேன் வெளியே எல்லாருடைய நம்பர் நம்பராக வாங்கி தரேன் நான் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூட்ட அவங்க தான் அது இன்வெரிமேஷன் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணுவோம் நான் அவங்க அட்வைஸே பண்ணக்கூடாது சார் எல்லாமே பயங்கர தெளிவாக இருக்கிறேன் சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் ஒரு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடை மனிதன் அவர் தான் இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்கு இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அது சம்மந்தமாக இல்லை நடிகராக வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மற்ற பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்து அதை சார் நல்லது நல்லது தான் சார் பண்ணுவாங்க எல்லோருமே நல்லதான் சார் பண்ணுறாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிறது எனக்கு தெரிவி சார் அவர் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய ரிஜன்ஸ் சார் அவங்களை பற்றி பேசலாம்னு நம்மளுக்கு தெரியவில்லை சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சம்பளம் பேர் யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெக்கம் எப்படின்னு சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மாதிரி தான் பின்னாடி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர் தான் என்னை வந்து தோற்றிட்டு இருக்கிறது தான் என்னுடைய லாரன்ஸ் தான் தான் ஸோ அவர் தான் நன்றி சொல்லுவேன் ஏன்னா இது தான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் வந்து ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியே இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா நான் வந்து கருத்து பணத்தெல்லாம் நான் பண்ணல வெயில் இருந்து நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து நன்மை பண்ணுறேன் செலவு பண்ணுறது முடிஞ்சிருக்கு நான் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறது அந்த காசு வருஷம் நான் மக்களுக்கு செய்கிறேன் செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் இந்த சப்போஸ் செய்யணும் உணவு எப்போ போகிறது சார் அது என்னால் என்னால் மூணு வயது மூணு வேலை சாப்பாடு அது பெரிய அச்சீவ்மெண்ட் என் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சிது ஏதாவது நம்பள்தான் இல்லை நம்மளால் ஏதாவது மற்றவங்க பிரோஜனமாக பண்ணுறது தேங்க்யூ சார் ஓகே சார்